விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி என்னன்னா, திராட்சை செடிகளில் வந்து இந்த அடிசாம்பல் நோய் வந்து ரொம்ப அதிகமாக பாதிச்சிருக்கு. இது மூலயமா வந்து மகசூல் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நான் வச்சேன். இந்த அடிசாம்பல் நோய் எதனால் வருது, இந்த அடிசாம்பல் நோயை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த அடிசாம்பல் நோயை இயற்கை மூலயமாவும் மற்றும் வந்து ரசாயனம் மூலயமாவும் எப்படி கட்டுப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிசாம்பல் நோய், அதாவது இதை வந்து டவுனி மில்டியூன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து ஒரு ஃபங்கை, அதாவது வந்து ஒரு பூஞ்சா நோய் தான் வந்து இந்த அடிசாம்பல் நோய். இது குறிப்பாக வந்து எதனால் பரவுது அப்படின்னா, காற்றோட ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கனாலையும், அதே மாதிரி வந்து டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருக்கனாலையும், அதாவது வந்து வெப்பநிலை வந்து கம்மியாக இருக்க காலங்கள்லையும் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்க காலங்கள்லையும் வந்து இந்த அடிசாம்பல் நோய் வந்து பரவும். இது ஒரு பூஞ்சான் நோய் தான் வந்து இந்த அடிசாம்பல் நோய் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் என்னென்ன மாதிரியான விளைவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வந்து இது ரெண்டையுமே பாதிக்கும், இலைகளையும் பாதிக்கும், நம்மளோட திராட்சை பழங்களையும் பாதிக்கும். இது பாதிக்கிறது வந்து இலைகளை தான். நீங்கள் இலைகளில் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இலைகளில் வந்து மஞ்சள் முதல் சிவப்பு கலர் ஒரு வட்டம் மாதிரி இருக்கும். அந்த வட்டம் தான் இதோட ஆரம்ப நிலை. இந்த ஆரம்ப நிலையிலே நம்ம வந்து கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த நோயானது வந்து பழங்களுக்கு வந்து பரவாது. இதை நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் வந்து இந்த நோய் இலைகள்ல இருந்து நம்மளோட பழங்களுக்கும் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னா திராட்சையில நம்ம காசு பார்க்குறதே இந்த பழங்கள்ல தான். அதனால வந்து இந்த பழங்களுக்கு பரவிடுச்சுன்னா விவசாயிகள் வந்து கண்டிப்பாக நஷ்டம் தான் அடைவாங்க. இதை எப்படி கட்டுப்படுத்துறது? இதை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய கெமிக்கல், நிறைய ரசாயன முறைகள் இருக்குது. அதை தவிர்த்து நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது மூலயமா நம்ம இதை கட்டுப்படுத்தலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வந்து இதில் தேவையில்லாத இலைகளை வந்து வெட்டி விடணும். அதாவது நிறைய இலைகளை வந்து மொத்தமாக ஒரே இடத்துல குமிஞ்சு இருக்குன்னா அதில் சில இலைகளை வந்து வெட்டி விட்டு ஈஸியாக நிறைய இலைகள் இருக்கிற இடத்துல கம்மியான இலைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளிச்சம், சூரிய வெளிச்சம் வந்து ஈக்குவல் உங்களுக்கு வந்து இலைகள் ஃபுல்லாக பரவுறதுனால இந்த நோயை வந்து கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இரிகேஷன், அதாவது நீர்ப்பாசனம் செய்கிறது வந்து இலைகள் மேலே நீர்ப்பாசனம் செய்யாமல், அதாவது இந்த ஸ்ப்ரிங்க்லர் இதெல்லாம் வந்து போடாமல் ட்ரிப்பு மூலயமா, அதாவது வந்து செடிகளுக்கு நேரடியாக நீங்கள் பாய்ச்சுறதுனால இந்த இதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கனால வந்து பரவுற ஒரு நோய். அதனால வந்து ஈரப்பதம் வந்து செடிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த நோய் வந்து ஈஸியாக அதிகமாக பரவும். அதனால ட்ரிப்பு, அதாவது வந்து ட்ரிப்பு மூலயமா வந்து சொட்டு நீர் பாசனம் மூலயமா வந்து நம்ம நீர் பாசனம் செய்கிறது மூலயமா இதை வந்து இது பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து ஒரு இலைகள்ல வந்து பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த இலைகளை மட்டுமே வெட்டி அப்புறப்படுத்தணும். ஏன்னா அந்த இலைகள்ல இருந்து மற்ற இலைகளுக்கு வந்து பரவ முடியும். குறிப்பாக நான் சொல்ல போனது இந்த இது வந்து இலைகளை பாதிக்கிறப்பயே வந்து நம்ம கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட பழங்கள்லேயும் வந்து இந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து அது ஏற்படுத்தும். இது வந்து நான் இப்போதைக்கு சொல்றது வந்து இயற்கை மூலயமா, இயற்கையாக நம்ம என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது மூலயமா. இது போக வந்து நீங்கள் மருந்து தெளிக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா பூஞ்சான்கொல்லி வந்து தெளிக்கலாம். அதில் வந்து முதல் வந்து போர்டியாக்ஸ் மிக்சர். இந்த போர்டியாக்ஸ் மிக்சர் வந்து போர்டாஸ் அப்படிங்கிற பேரில் வந்து கடையில் விற்பாங்க. அதில் இருக்கிற ஒரு இது கண்டென்ட்னா வந்து போர்டியாஸ். இதை வந்து 1% வந்து, அதாவது இதோட எவ்வளோ தெளிக்கணும் அப்படின்னா 10 லிட்டர் தண்ணியில் ஒரு ml வந்து கலந்து வந்து நீங்கள் இதை வந்து தெளிக்கலாம். ஓகேவா? இதை தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பூஞ்சாங்கொல்லி மேங்கோசப் ஆத்திரம் அப்படிங்கிறத வந்து கேப்டான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இங்கே வந்து இதை பயன்படுத்துகிற மூலியமாக கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக நான் சொல்ல போனோம் அப்படின்னா இலைகளில் வந்து இந்த பாதிப்பு வர்றப்பவே வந்து இந்த இதை வந்து கட்டுப்படுத்துறதுனால வந்து உங்களுக்கு வந்து மகசூலும் அதிகமாக கிடைக்கும், உங்களுக்கு நஷ்டமும் வராது. குறிப்பாக தேனி மாவட்டங்களில் இருக்கிற திராட்சை விவசாயிகள் வந்து இதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா தேனி மாவட்டம் இப்போ சமீபத்தில் வந்து பன்னீர் திராட்சைக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து வாங்கியிருக்கோம் நம்ம. அதனால வந்து தேனி மாவட்டங்களில் இருக்க திராட்சை விவசாயிகள் வந்து இதை வந்து கண்டிப்பாக பார்த்து பின்பற்றிக்கோங்க. அதே மாதிரி திராட்சை விவசாயிகள், உங்களுக்கு தெரிஞ்ச திராட்சை விவசாயிகள் யாரும் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவும் அவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. இதை வந்து குறிப்பாக வந்து ஒரு பூஞ்சான் நோய், அதே வந்து இலைகளில் வர்றப்பையும் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இந்த மாதிரி தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.